ஹாய், உங்கள் Ride with me Vani. நம்ம ஊரில் உள்ள ஞான விநாயகர் திருக்கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. ஸோ அந்த பூஜையினுடைய ஒரு பகுதியை வந்து பார்ட் 1ஆக வந்து ஏற்கனவே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்ட் 2வாக அதனுடைய சிறப்புகளை வந்து அந்த பூஜை என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் பார்த்து இந்த விளக்கு பூஜையில் கலந்து ஞான விநாயகனுடைய அருளை பெறுங்க. நம்ம வீடியோவுக்கும் ஒரு லைக் பண்ணிடுங்க. தொடர்ந்து விளக்கு பூஜையில் நீங்களும் கலந்துக்கோங்க.
அடுத்தபடியாக உங்களுடைய வலதுகையில் உள்ள பெருவிரலையும் மோதிரவிரலையும் இணைத்து அந்த அட்சதை எடுத்து விநாயகர் மேலே அர்ச்சனை செய்ய வேண்டும். ஆகையால் உங்களுடைய பெருவிரலும் மோதிரவிரலையும் இணைத்து அர்ச்சனையை எடுத்து சுவாமிக்கு நான் சொல்லும்போது, அஷ்டோத்திரம் சொல்லும்போது அந்த அர்ச்சனையை செய்யுங்கள். ஓம் ஆதார சக்தியே நமஹ. ஓம் ஆனந்தாயே நமஹ. ஓம் தத்மாகி நமஹ. ஓம் மகா அக்னி, அதை நாம் கடவுளாக பார்க்கலாம், மகா அசுரனாகவும் பார்க்கலாம். நம் போது மகா ஞானமூர்த்தியாக விளங்கக்கூடிய பராசக்தி, அண்டத்தை ஆளக்கூடிய மகா சக்தியாக அந்த ஜோதியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் ஒவ்வொரு காரியத்துக்கும் செய்யும் பொழுது ரொம்ப பதறாம மெதுவாக உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் சொல்கிறத கேட்டுட்டு நீங்கள் இப்போ மெதுவாக பண்ணாலும் மெதுவாக பண்ணுங்க, சரிங்களா? ஏன்னா சுட்டுப்படாது, எந்த விதமான தடங்களும் இருக்கக்கூடாது, முழுமையாக மெதுவாக பண்ணுங்க. அதனால தான் முன்னாடியே எல்லாம் சொல்லி உங்களுக்கு நான் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தபடியாக 2 புஷ்பங்களை கையில் எடுத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ மகா கணபதி ஆசீர்வாத சித்திரஸ்து. அப்படியே விநாயகரோட அந்த விளக்குல காமிச்சு விநாயகர் பாதத்துல அந்த புஷ்பத்தை வச்சிருக்கோம். தீபாரணை காட்டினதுக்கு சமர்ப்பணம். அப்படியே பிரார்த்தனை பண்ணிக்கிங்க, இது கை கூப்பிக்கிங்க. ஆதிபராசக்தியே அம்பிகையே, நாங்கள் ஏற்றி வழிபடும் இந்த திருவிளக்கு பூஜையை ஏற்றுக்கொண்டு எங்கள் உள்ளத்தில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லா நன்மைகளையும் செய்து தந்து அருள்வாயாக. ஸ்ரீ மகா லக்ஷ்மி காமாட்சி ஆதிபராசக்தியே நமோ நமஹ. தியாயே நமஹ. ஓம் ஐசத்யாயே நமஹ.
ஓம் பத்மாயே நமஹ. ஓம் பத்மஸ்தோபரி. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளாம் க்ளூம் கம் கணபதயே வரவரத சர்வஜனநமே வசமானகாயி நமோ நமஹ. விநாயகருக்கு அப்படியே அர்ச்சனையை போட்டிங்களா? இந்த குத்து விளக்கு வந்துங்க எரியாதவங்க வந்து ஒரு திரியா போட்டுங்க, 5 திரியும் சேர்த்து ஒரு திரியா போட்டுங்க. விளக்கு வந்து ரொம்ப ஒசரமாக இருந்தால் காத்தடிக்கும், வேற ஒன்றும் காரணம் கிடையாது. ஆகையாலே எல்லாமே 5 திரியா சேர்த்து ஒரு விளக்கா போட்டுக்குங்க. சின்ன விளக்கா உள்ளவங்க வந்து அப்படியே 5 திரி போட்டுக்குங்க. ஸ்ரீ மகாகணபதி வல்லபா விக்ன விநாயக சுவாமி நகபரிபூர்ண ஆசீர்வாத சித்திரஸ்தோ. ஓம் கணானாம் த்வா கணபதியும் நவாமகே கவிங்கவீனாம் உபமக்ஸ்வத்தமோ ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்புர்ணமாமுதவி சதாக்ஷணாம் ஏகதந்தாய விநாசன சிவசுதாய ஸ்ரீ வரவரதமூர்த்தியே நமோ நமஹ. மகாகணபதி வல்லபா விக்ன விநாயக சுவாமிநக பரிபூர்ண ஆசீர்வாத சித்திரஸ்தோ. அடுத்தபடியாக புஷ்பங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள். விநாயகருக்கு அர்ச்சனை செய்யணும், புஷ்பங்கள் எடுத்துக்கங்க. அப்படியே புஷ்பத்தை எடுத்து விநாயகருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சுமோகாயாம் ஏகதந்தோ கபிலோ கஜகன்னிகாம் லம்போதரோ விகடோ விக்னராஜா விநாயகாம் ஏகதந்தோ விக்ன விநாசுதாபியாயே நமோ நமஹ. மகாகணபதி ஆசீர்வாத பலசித்திரஸ்து. ஐந்து கரத்தினை ஆனை முகத்தானை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றோனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியுள் வைத்தடி போற்றுகின்றோமே. ஓம் சுமோகாய நமஹ. நமகான்னு சொல்லும்போது அர்ச்சனையை வந்து பூ எடுத்து விநாயகருக்கு போட்டுடணும். விநாயகருக்கு அர்ச்சனையே பூ எடுத்து போட்டுருணுங்க. ஓம் காம் சுமோகாய நமஹ. ஓம் காம் ஏகதந்தாய நமஹ. ஓம் காம் கபிலாய நமஹ. அப்படியே சொல்லிகிட்டே போடுங்க. நான் தெளிவாக சொல்றேன், சொல்லிகிட்டே போட்டாதான் ஒரு திருப்தி இருக்கும்.